கண்ணியமான அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அல்லாஹினுடைய மாபெரும் கிருபை கருணையினால் சூரத்துல் அம்பியாவினுடைய பிந்திய பகுதி சூரத்துல் ஹஜ், சூரத்து முஃமினூன், சூரத்து நூர் போன்ற சூறாக்கள் இன்றைய தினம் ஓதப்பட்டது. இன்று ஓதப்பட்ட வசனங்களில் துவக்கத்திலேயே நபிமார்களுடைய செய்திகள் வரிசையாக வந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் போடப்பட்ட நிகழ்வு, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றில் இருந்த நிகழ்வும், அவர்கள் சொன்ன அந்த தௌபாவினுடைய லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற சம்பந்தமான செய்தியும், அதற்கு பின்னால் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே செய்த துஆ ஒன்று வரிசையான துஆக்கள் வந்தது, வரிசையான செய்திகள், நபிமாருடைய செய்திகள். ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அல்லாஹுவிற்கு பெயர் ரஹ்மத்துல் ஆலமீன், ரப்புல் ஆலமீன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா ரப்புல் ஆலமீன் என்ற அழகான ஒரு பெயரை சூட்டிய செய்தியும் இன்றைய தினம் ஓதப்பட்டது. தாயினுடைய கருவறை சம்பந்தமான செய்திகள் அதிகமாக ரெண்டு மூன்று இடங்களில் வரிசையாக ஓதப்பட்டது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது மில்லத் அபீக்கும் இப்ராஹிம் ஹுவ சம்மாக்குமுல் முஸ்லிமீன், அவர்கள்தான் இந்த மார்க்கத்திற்கு முஸ்லிம் என்று பெயரிட்டார்கள், முத முதலாக முஸ்லிம் என்று பெயரிட்டார்கள் என்ற செய்தியும் இன்றைய தினம் ஓதப்பட்டது. இன்று ஓதப்பட்ட வசனங்களில் சூறாக்களில் பிரபலியமான சூரா சூரத்துன் நூர். தனி மனித ஒழுக்கம், சமூக ஒழுக்கம், பெண்களுக்கான ஒழுக்கம் என பல்வேறு விதமான ஒழுக்கங்கள் இன்றைய சூறாக்களில் இன்றைய சூரத்து நூரிலே ஓதப்பட்டது. அன்பானவர்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், உங்களுடைய பருவ வயது பெண்களுக்கு, இளம் வயது பெண்களுக்கு நீங்கள் சூரத்து நூரை கற்றுத்தாருங்கள் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன செய்தியும் இன்ற அந்த சூறாவுக்கு ஒரு சின்ன விளக்கமாக சூறாவினுடைய முக்கியத்துவம் விளக்குகின்ற விதமாக இருக்கிறது. இந்த சூறாவில் சூரத்து நூறில் ஒரு பெரிய செய்தி, அதன் மூலமாக நமக்கு ஒரு பெரிய படிப்பினையை அல்லாஹு தஆலா நமக்கு தருகிறான். ஆயிஷா அம்மா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு பயணத்தில் சென்று வந்தார்கள். சென்று வர்ற இடத்துல ஒரு இடத்துல டென்ட் அடித்து தங்கியிருந்தாங்க. தங்குனதுல பயணக்குழுவுக்கு திருப்பி ரிட்டர்ன் கிளம்புது. இப்போ இன்று பஸ்ஸில் போனோம்னு சொன்னால் ஒரு இடத்துல எங்கேயாவது சாப்பாடுக்கு டீக்கு நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டும் பொழுது எல்லாம் முடிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் பாத்ரூமு எல்லாம் முடிச்சுட்டு டீ சாப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும் பொழுது கண்டக்டரு அல்லது வண்டியினுடைய நடத்துனர் என்ன செய்வார், பக்கத்து சீட்டில் யாரும் வர வேண்டியிருக்கா என்னெல்லாம் பார்ப்பார். எல்லாம் பார்ப்பாங்க, அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து பார்ப்பாங்க.
அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இப்போ இன்றைய காலகட்டத்தில் பக்கத்தில் இருக்க எல்லாம் எல்லாம் ஓரளவு தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஆனால் அன்றைய நேரத்தில் ஒட்டகத்தில் தொட்டில் கட்டியிருந்தாங்க. தொட்டிக்குள்ளே ஆயிஷா அம்மா இருந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படையை கிளப்புகின்ற பொழுது அந்த நேரத்தில் உள்ளே இருக்கிறாங்கன்னு நினச்சிட்டு ஒட்டகத்தை எல்லாரும் கிளப்பியாச்சு, போயிட்டாங்க. ஆயிஷா அம்மா உள்ளே இல்லை, பாத்ரூம் தன்னுடைய சுய தேவையை நிறைவேற்றுவதற்காக வெளியே சென்றிருந்தார்கள். இப்போ படை கிளம்பி போயிருச்சு. பெருமானாருடைய வழக்கமான பாணி என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு இடத்துல தங்கிட்டாங்கன்னு சொன்னால் படை முதல்ல கிளம்பி போயிடும். அந்த இடத்துல கடைசியில் யாராவது மிஸ் ஆகி வர்றாங்களா, நம்ம வந்த தங்கிய குழுக்களில் உள்ள பொருட்கள் ஏதேனும் இருக்கா, அந்த மாதிரி உண்டான இதை பெற்றுக்கொண்டு கடைசியில் என்ன செய்வார், அவர் சரி செய்து அந்த படையோடு சேர்ந்து கொள்வார். இது நபியினுடைய பயண வழக்கம். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபியை விட்டுட்டு போயிட்டாங்க. ஏதாவது இருந்தால் பார்த்துட்டு வான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. உள்ள ஆயிஷா அம்மா இருக்கிறாங்கன்னு வண்டி போகுது, ஒட்டகம் போகுது, படையெல்லாம் போயிடுச்சு, உள்ளே இல்லை. இப்போ ஆயிஷா அம்மா யாரை வந்தால் ரிட்டர்ன் வந்து பார்க்குறாங்க, யாரையும் காணோம், யாரையும் காணோம். இப்போ அந்த சஹாபி மட்டும் இருக்கிறாங்க. அவர் ஒட்டகத்தை அப்படியே படுக்க வச்சார், கூட்டிகிட்டு போயிட்டார், படையோடு இணைச்சிட்டார். இந்த செய்தி அப்படி புகஞ்சு ஒரு சின்ன அவதூறு மாதிரி ஆயிஷா மேலே ஆயிஷா அம்மா மேலே பெரிய இட்டுக்கட்டாக ஆகி பெரிய பிரச்சனையாய் ஊருக்குள்ளே எதிரிகள் எல்லாம் அவல் சாப்பிடுவது அவல் சாப்பிடுவது போல் அந்த பிரச்சனையை பெருசாக்கி அந்த அம்மா மேலே என்னது பெரிய இட்டுக்கட்டாகி போச்சு. ஒரு நீண்ட ஒரு மாத காலம் இந்த பிரச்சனை இப்படி ஓடிக்கிட்டே இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரச்சனை அல்லாஹ்வுடைய தீர்ப்பு வர்ற வரைக்கும் நீங்கள் உங்கள் வீட்டில் இருங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. பெரிய நபிக்கு ஒரு இக்கட்டான தருணம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு ஆள்கிட்டயா போய் கருத்து கேட்டாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு. அலி ரலியல்லாஹு தஆலாட்ட போய் கேட்டாங்க, இந்த சம்பவத்தை பற்றி கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், ஆயிஷா அம்மாவை அல்லாஹு தாலா உங்களுக்கு திருமணம் முடிச்சு வச்சிருக்கிறான், அல்லாஹு தாலா உங்களுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கிறான். அல்லாஹ் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு மனைவியாக ஆக்கின்ற பொழுது பரிசுத்தமில்லாத பெண்ணையா உங்களுக்கு திருமணம் செய்து வைப்பான்? சமாதானம் செஞ்சாங்க. உடம்பு கடைசியில் அல்லாஹு தாலா அவங்க பரிசுத்தமானவங்கன்னு சொல்லி ஒரு பதினாறு வசனம் அந்த சூரத்து நூறில் என்ன செஞ்சு, அவர்கள் கழுப்பு கற்பொழுக்கம் மிக்கவர்கள், பத்தினித்தனமானவர்கள், அவர்களுடைய பிரச்சனை வரும்பொழுது நீங்கள் இப்படிலாம் நடந்திருக்கணும், நீங்கள்லாம் இப்படிலாம் பேசியிருக்கணும் அப்படின்னு யாரும் கேட்குறான். அன்றைய நேரத்தில் இருந்த அதை ஆதரித்து பேசிய அந்த செய்திகளை வெளியே பரப்பிய எல்லாரையும் என்ன செய்கிறான் அல்லாஹு தஆலா கண்டித்து பேசி ஒரு பதினாறு வசனம் அவங்க சம்பந்தமாக என்ன செய்கிறான் அல்லாஹு தஆலா இறக்கி வச்சுட்டான். என்ன சொல்றான் இன்று ஓதப்பட்ட வசனத்தில், குல்தும் மா யகூனு லனா அன் நதகல்லம பிஹாதா சுப்ஹானக ஹாதா புஹ்தானன் அதீம். குல்தும், நீங்க எப்படி சொல்லியிருக்கணும், மா யகூனு லனா, அதை பற்றி எங்களுக்கு எந்த செய்தியும் தெரியாது, அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்க எப்படி ஆயிருக்கணும் நல்லா சொல்றா, நீங்க என்ன சொல்லியிருக்கணும், அன்னத்த கல்லம பிஹாதா, அதை பத்தி எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. சுபஹானக, அல்லாஹ் பரிசுத்தமானவன். ஆதா புஹ்தானுன் அதீம், பெரிய இட்டுக்கட்டிலிருந்து அல்லாஹு தஆலா என்ன செய்றான், அந்த விஷயம், அது சம்பந்தமா நிறைய விஷயங்கள் அல்லாஹு தஆலா சொல்லி, ஒரு விஷயத்தை அவதூறோ ஒரு விஷயம் தவறா நடந்திருந்தாலோ அல்லது நடக்காம அவதூறாக இட்டுக்கட்டப்பட்டு இருந்தாலோ நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற செய்தியை அல்லாஹு தாலா நம் முஸ்லிம் சமுதாயத்திற்கு ஒரு பெரிய படிப்பினையாக ஆக்கித்தர்றான். ஒரு சின்ன விஷயம் கிடைச்சிச்சுன்னா நீங்க ஊதி பெருசாக்காதீங்க, காதும் காதை வச்ச மாதிரி முடிங்க. ஒரு சின்ன பிரச்சனையை தவறே நடந்திருந்தாலும் சரி அதை பகிரங்கப்படுத்தாதீங்க. உண்மையிலே நடந்திருந்தாலும் நிறைய வசனங்கள் குர்ஆன்ல நிறைய இருக்கிறது. நீங்க எப்படி நடக்கணும், முதல்ல அதை பத்தி பேசுறதுக்கு தகுதி இல்லை. ஐஷம்மா பத்தி பேசுறதுக்கு யாருக்கும் தகுதி இல்லை. இட்டுக்கட்டான விஷயங்களை பேசுவதற்கு நமக்கு என்ன தகுதி? இப்ப உலகத்துல ஒண்ணு நடந்திருக்கு, நாம பார்க்கல, அவர் சொன்னார் இவர் சொன்னார் எப்படி இல்லாம நம்ம கேள்விப்படுறோம், அதை நம்ம நாலு பேர்கிட்ட சொன்னா அதை பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு என்ன செய்யறான் அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டு சுட்டி காட்டுகிறான். அடுத்து இட்டுக்கட்டான விஷயங்களை பேசாதீங்க அப்படின்னு சொன்னான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ் சொல்றான், ஒரு கிராமத்துக்கு ஒரு ஆள் அனுப்பிவிட்டா அனுப்பி விட்டுருந்தாங்க. அந்த ஆள் போயிட்டு வந்தல, அப்படியே அப்படி ஒரு அந்த கிராமத்தை தாண்டி வந்தவர் ஒருத்தர் பெருமானார்ட்ட அறகுறையா செய்தியை கேள்விப்பட்டுட்டு, உங்களை யுத்தத்தை சந்திக்க ஒரு கூட்டம் அந்த கிராமத்தால் தரையா தயாரா வர்றாங்க, யுத்த படை தொடுத்து வர்றாங்கன்னு சொல்லிட்டார். அவங்க ஏதோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்க வர்றதா செய்தி பேச்சு. அதை இவர் எப்படி வழங்கிக்கிட்டாரு? யுத்தம் நடத்துறதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதீனாவை நோக்கி வர்றாரு, முஸ்லிம்களை யுத்தத்தில் சந்திக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படையை திரட்டிட்டாங்க. இப்ப அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்குறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபயின் அன் துஸீபு கௌமம் பிஜஹாலா. ஒரு ஃபாசிக்கு, ஒரு பாவி உங்கள்கிட்ட ஒரு செய்தியை சொன்னால் நீங்கள் அதை பற்றி உண்டான செய்தியை நீங்க விசாரித்து ஊர்ஜிதப்படுத்த வேண்டாமா, உறுதி செய்ய வேண்டாமா? யார் சொன்னாலும் நம்பிடுவீங்களா? யார் சொன்னாலும் நம்பிடுறதா? அந்த செய்தியை நீங்க என்ன செய்யுங்க, தராதரத்தை விசாரித்து பாருங்கள் அப்படிங்கிற செய்தி என்ன செய்யறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். முதல்ல ஒரு விஷயம் நடந்ததுன்னா நாம விஷயத்தை கமுக்கமா முடிக்கிறதுக்கு பார்க்கணும், அதை ஊதி பெருசாக கூடாது. உண்மையிலே நடந்திருக்கோ இல்லையோ, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேருக்கும் மத்தியில ஒரு ச-, சின்ன இது நடக்குது. அந்த அம்மா துரத்துறாங்க, ஆசைக்கு இணங்குவதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை துரத்துகிறார்கள். துரத்துகின்ற நேரத்துல சட்டையெல்லாம் கிழிஞ்சிருது. யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு சட்டை கிழிஞ்சிருது. அந்த சட்டை கிழிஞ்ச நேரத்துல கணவர் வந்துட்டார். கணவர் அந்த சம்பாஷணையை பார்த்துட்டார். பார்த்த உடனே இப்ப அவர் கேட்டார், யூசுப் அலைஹிஸ்ஸலாமையும் அந்த மனைவியையும் பார்க்கிறார். அரசர் மனைவியை பார்க்கிறாரு, யூசுப் அலைஹிஸ்ஸலாமையும் பார்க்கிறார். இவங்க நான் இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப அந்த அம்மா என்ன சொல்லுது, இவர் தான் என்னை நோக்கி வந்தாரு, தவறா என்கிட்ட நடக்க முயற்சி பண்ணாரு, தவறா அப்படி பிளேட்டை திருப்பி போட்டுருச்சு. இப்போ அவர் யோசிச்சுட்டே இருந்து அல்லாஹு தாலாவுடைய உதவி பெரிய அத்தாட்சி அவருக்கு சொல்லப்படுகிறது. அந்த சம மூணு பேருக்கு மத்தியில ஒரு அத்தாட்சி சொல்லப்படுகிறது. என்ன சொல்லப்படுது? யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சட்டை முன்னாடி கிழிஞ்சிருக்கா பின்னாடி கிழிஞ்சிருக்கான்னு பாருங்க. சட்டை கிழிஞ்சிருச்சு. இவர் ரெண்டு பேருக்கு நல்ல ஒண்ணு இவர் தவறா நடந்திருந்தா முன்னாடி கிழிஞ்சு அந்த அந்த அத்தாட்சியை சொல்லும் பொழுது சட்டை கிழிஞ்சிருக்கு. இப்ப சொல்லப்படுது முன்னாடி கிழிஞ்சிருக்கா பின்னாடி கிழிஞ்சிருக்கா. முன்னாடி கிழிந்திருந்தால் அந்த அம்மா பரிசுத்தமானவங்க, தப்பு செய்யல. அந்த அம்மா போராடி இருக்கு அவர்கிட்ட இருந்து, போராடினால போராட்டத்துல சட்டை கிழிஞ்சிருக்கு, முன்னாடி கிழிஞ்சிருக்கு. பின்னாடி சட்டை, யூசுஃபுடைய சட்டை பின்னாடி கிழிந்திருந்தால் அலைஹிஸ்ஸலாம் பின்னாடி கிழிஞ்சிருந்தா இந்த அம்மா அவர் விரண்டு ஓடி இருக்கிறாரு, இந்த அம்மா பிடிச்சி இழுத்திருக்கு, இந்த அம்மா பிடிச்சி இழுத்திருக்கு. ஏற்கனவே ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இது ஓதப்பட்ட செய்தியில யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமா வந்துச்சு. இப்ப இதுல செய்தி என்னன்னு சொன்னா, இந்த அத்தாட்சியை பார்த்தா யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சட்டை பின்னாடி கிழிஞ்சிருக்கு. அப்ப தப்பு இந்த அம்மா மேல முடிவு பண்ணிட்டார், முடிவு பண்ணிட்டார். இப்ப முடிஞ்சிருச்சு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட சொன்னார், யூசுப் அரிது அன்ஹாதா, ஒரு சின்ன விஷயமா சொன்னார். யூசுப் நடந்தது நடந்துருச்சு, இது இங்கேயே முடிச்சிரு, நம்ம மூணு பேருக்குள்ளேயே முடிச்சிரு. இதை போய் அரசரின் மனைவியை கையை பிடிச்சி இழுத்தாங்க, என் சட்டையை கிழிச்சிட்டாங்க, நீங்க என்ன செய்ய வேண்டாம், வெளியெல்லாம் போய் பேசாதீங்க, வெளியே போய் பேசாதீங்க, விஷயத்தை சுமூகமாக முடித்து விடுங்க அப்படின்னு செஞ்சாங்க. சிம்பாலிக்கா ஒரு தவறு நடந்ததை கூட பெரிய இஷ்யூவாக ஆக்காமல் பகிரங்கப்படுத்தாமல் என்ன செஞ்சிட்டாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த பிரச்சனையை அப்படியே சுமூகமாக ஆக்கிவிட்டார்கள் என்ற செய்தியை அல்லாஹு தஆலா நமக்கு ஒரு படிப்பனையாக, எவ்வளவோ பெரிய செய்தியாக நடந்திருந்தாலும் சும்மா சிம்பிளா நீங்க என்ன செய்யுங்க, முடிச்சிருங்க அப்படிங்கிற ஒரு ஒரு பக்குவத்தை அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லித் தருகிறான். உஹது போர்ல நமக்கு இந்த மாதிரி இட்டுக்கட்டு வதந்தி இந்த மாதிரி அவதூறான சொற்களால் இஸ்லாம் எவ்வளவு பெரிய சரிவை சந்திருக்கிற சந்தித்திருக்கிறங்கிறதுக்கு பெரிய உதாரணம் வரலாறு நெடுக இஸ்லாத்தின் மீது இது ஏதாவது ஒண்ணு சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கு. உஹது யுத்தத்துல ஆயிரம் பேர் போர்ல கலந்துக்கிட்டோம். இஸ்லாமிய அணி ஆயிரம் பேர், பெரிய படை, எதிரிகள் மூவாயிரம் பேர். அந்த போர்ல நடந்த சண்டையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்று ஒரு வதந்தியை கிளப்பி விட்டாங்க. வதந்தி பெருசா முஸ்லிம்களுக்கு படைகளுக்கு மத்தியில கிளம்புன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இறந்து விட்டார்கள், இனி நமக்கு என்ன இருக்கு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டாங்கன்னா இனிமே நமக்கு என்ன இருக்கு? ஆயிரம் பேர் கலந்த யுத்தத்துல எல்லாரும் தெரிச்சு ஓடிட்டாங்க முஸ்லிம்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்த்து பதினாலு பேர் அல்லது பதினஞ்சு பேர்.
அப்படின்னா எவ்வளவு பேர் அந்த போர்க்களத்தை விட்டு விரண்டோடி இருக்கிறார்கள். ஒரு சின்ன வதந்தி, நபி இறந்துட்டாங்கிற செய்தி தான், நபி கொல்லப்பட்டார் கொல்லப்பட்டார்கள் என்ற செய்தி, அந்த வதந்தியினுடைய தாக்கத்தினால் தொள்ளாயிரத்துக்கும் சொச்ச மேற்பட்ட சஹாபாக்கள் யுத்த களத்தை விட்டு சிதறி ஓடிய காரணத்தினால் முஸ்லிம்களுக்கு பெரிய இழப்பு ஏற்பட்டது என்பதை உஹதுனுடைய யுத்தம் நமக்கு என்ன செய்யுது, சொல்லி காட்டுகிறது. யூஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ரா செய்ய போனார்கள். ஆயிரத்தி ஐநூறு சஹாபாக்களோடு ஹுதைபியா என்ற இடத்துல தங்கியிருந்தாங்க. தங்கும் பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மக்காவுக்கு உள்ளே போய் இவங்க தடுக்கப்பட்டாங்க. மக்காவுக்கு உள்ளே போய் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு போயிருக்கிறாங்க. உள்ளே போனது போயிட்டு வர லேட் ஆயிடுச்சு. இங்கே கிளப்பி விட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்டையும் முஸ்லிம்கள்டையும் கிளப்பி விட்டாங்க. என்ன கிளப்பிட்டாங்க? தூதுவரை கொலை செய்து விட்டார்கள், உஸ்மானை கொன்னுட்டாங்க ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இங்கே பெரிய பதட்டம் ஆயிடுச்சு. இங்கே பெரிய பதட்டம், ஒரு யுத்தத்துக்கு தயாராகும் சூழ்நிலை. கொஞ்ச நேரம் எல்லாம் நார்மலானதுக்கு அப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரத்தில் உஸ்மான் அலி அல்லா தஆலா பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டு என்ன செய்றாங்க, வர்றாங்க. அங்கே செய்தியை பார்க்க. இப்படி ஆங்காங்கே அவ்வப்போது இஸ்லாமிய வரலாறுகள் தோறும் தொன்று தொட்டு தொன்று தொட்டு சமீப நாட்களாக நம்ம பார்த்தா சமீபத்தில் ஒரு ஒரு இப்போ ஒரு நூறு வருஷமா இப்போ நூறு வருஷமா இஸ்லாம் வாரால் பரவியது அப்படி மக்களுடைய மாற்றார்களுடைய மனதில் அப்படியே பதிஞ்சு போச்சு. முஸ்லீம்கள்னா தீவிரவாதிகள், தாடி தொப்பி ஜிப்பா இந்த மாதிரி அடையாளம்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவருடைய பார்க்கின்ற மாற்றார்கள் பார்க்கின்ற பார்வையை உண்மை இல்லை, ஆனால் சொல்லி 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 வதந்தியை கிளப்பி அதனுடைய மாற்றார்களுடைய மனதிலே என்ன செஞ்சுட்டு ஊற வச்சுட்டாங்க. ஒரு ரயிலில் ஒருத்தர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி குரான் ஓதினார். ட்ரெயினில் ஒரு மௌலானா எடுத்து குரான் ஓதி இருக்கிறார். சும்மா தானே போகிறோம் ட்ரெயினில் ஓதிக்கிட்டு இருப்போமே, அதை ஒரு பத்து பேர் தாடியை பிடிச்சி இழுத்து அவரை அடித்து. அப்போ நம்ம எந்த அளவுக்கு மாற்றார்களுடைய இங்கே மட்டும் இல்லை உலகம் முழுவதும் ஒரு படத்தில் காட்டுறதா இருந்தால், ஒரு தீவிரவாதின்னு காட்டுறதா இருந்தால் ஒரு தலப்பா, ஒரு தொப்பி, ஒரு தாடி அடையாளம் தான். இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி இப்போ ஒரு இஃப்தாரில் ஒரு நடிகர் கலந்துக்கிட்டார். அவர் கடைசியாக நடித்த படமும் முஸ்லீம்களை தீவிரவாதியாக காட்டி என்னாரு அவர் தூக்கிட்டு போகிற மாதிரி தான் காட்டினார். அவர் கூட்டிகிட்டு போகிற தீவிரவாதி, அவரை சுற்றி இருக்கின்ற தீவிரவாதிகள் எல்லாம் முஸ்லீம்களுடைய அப்படி சூஃபிகளுடைய அடையாளங்களோடு இருக்கிறார். அப்போ நடிக்கிறதெல்லாம் அப்படி, காட்சியெல்லாம் அப்படி, நம்மள்கிட்ட வந்து நோன்பு கஞ்சி குடிச்சு நல்ல நல்ல மாதிரி. அப்போ எந்த சூழ்நிலைக்கு படங்களிலும் தொலைக்காட்சி தொடர்களிலும் உலகம் முழுவதும் காட்சிப்படுத்தப்பட்டு சொல்லப்படுத்தப்பட்டு அப்படியே பிற மக்களுடைய உள்ளங்களில் முஸ்லிம்கள் என்றால் தீவிரவாதிகள், முஸ்லிம்கள் என்றால் இப்படித்தான் இருப்பார்கள் என்ற செய்தி என்ன செஞ்சார்? வதந்தியை பரப்பி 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 அப்படியே பதிஞ்சிருச்சு. இப்போ நாமளும் என்ன செய்கிறோம், அவங்கள விட்டுருவோம். நம்ம என்ன செய்கிறோம்? அந்த காலத்தில் ஒரு திண்ணை இருந்துச்சு. வயசான அம்மா தண்ணி பிடிக்கிற குழாயில் ஒரு நாலஞ்சு பொம்பளைகள் சேர்ந்து பேசுனா ஏதாவது ஒரு விஷயத்தை பேசுவாங்க. அந்த வீட்டில் இப்படி ஆரம்பித்து அவங்களுக்குள்ளே பேசிக்கிறான், அவளை பார்த்தியாமா இவரை பார்த்தியாமா, அந்த வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வர. அது அந்த காலத்தில் திண்ணையில் உட்காந்து பேசுறது, குழாய் அடியில் பேசுறது. இப்போ அப்படி இல்லை, ஒரு தனி மனிதன்.